ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய சின்ன சூறாவை பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த சூறா மனப்பாடமாகவே இருக்கிறது இல்லை. ஆனால் இது ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்த சூறாவாக இருக்குது. இந்த சூறாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரலாறுகள் கூட இருக்குது. இந்த சூறாவை யார் வந்து ஒரு இரண்டு நாட்கள் ஓதி வராங்களோ ஓதி பாருங்க, உங்களுக்கே தெரியும். மக்ரீப் நேரத்தில் உங்களுடைய துவாக்கள் எல்லாமே தடைப்பட்டு இருக்கிறதெல்லாம் நிறைவேற ஆரம்பிச்சிடும். நமக்கு துவா கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் வேகமாக நடக்க மாட்டேங்குது, நம்ம கேட்குற எல்லாமே கிடைக்க மாட்டேங்குது, ஒன்று நடந்தால் ஒன்று நடக்க மாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய கவலை ஏக்கம் இருக்கும். நானும் ரமலான் மாதத்தில் நோன்பு வச்சுட்டு தான் இருக்கிறேன், குரான் ஓதிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு தான் தேவை நிறைவேறதே இல்லையே அப்படிங்கக்கூடிய வருத்தம் இருந்தால் இந்த சூறா ஓதி பாருங்க. எதற்காக உங்களுடைய காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டிருக்கோ அந்த தடைப்பட்ட காரியங்களை நீக்கும். அது வந்து உங்களுடைய பாவத்தின் காரணமாக இருந்தால் அந்த பாவத்தை மன்னிக்க வச்சு உங்கள் தேவைகளை நிறைவேற்ற வைக்கும். இல்லை மற்றவங்க யாராவது ஏதாவது வந்து கெடுதல் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அந்த கெடுதலை நீக்கி அந்த காரியத்தை நடக்க வைக்கும். இல்லை வேற எந்த வழியிலுமே உங்களுக்கு உதவி செய்யறக்கே ஆள் இல்லைன்னா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்யறக்கு ஆளை அனுப்பி அந்த காரியத்தை நடத்தி வைப்பான். அப்படியும் இல்லை எனக்கு காசு இல்லை அதனாலதான் அந்த காரியம் நடக்காம இருக்குன்னா அல்லாஹ் அதற்கு தேவையான பணத்தை தருவான். இந்த மாதிரி உங்களுக்கு எதனால அந்த விஷயம் வந்து தடுங்கலாயிருக்கோ அந்த விஷயத்தை அல்லாஹ் நடத்தி கொடுப்பான். உங்களுடைய அனைத்து தேவைகளும் அது எதுவாக வேணா இருக்கலாம். தொழில் அமைகிறது, கடன் அடைகிறது, திருமணம் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு இது மூலமாக நடக்கும். அது மட்டும் இல்லை, இதை ஓதுறவங்களுக்கு செல்வத்தை கொட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அல்லாஹுடைய புறத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உதவியும் வரும், அல்லாஹுடைய ரஹ்மத்தும் வரும். நமக்கு சொந்த வீடு, நகை, கண்ணியமா, கௌரவமா, செல்வாக்கா, அந்தஸ்தா, புகழா வாழணும்னு நினைச்சிங்கன்னா இந்த சூறாவை ஓதுங்க. நிச்சயமாக அது எல்லாமே உங்களுக்கு இந்த சூறாவின் மூலமாக கிடைக்கும். பாருங்க எவ்வளோ சிறப்பு இருக்கு. ஆனால் இந்த சூறாவை தான் நிறைய பேர் மனப்பாடம் செய்யாமல் இருக்கிறாங்க. அந்த சூறா தான் சூரா லுஹா, அதாவது வல்லுஹா வல்லைலி இதாசஜான் வருமே அந்த சூறா. ரொம்ப ஒன்றும் பெரிய சூறாலாம் இல்லை. நான் சூறாவுடைய லிங்கை வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். நீங்கள் போய் வந்து கிராத்தோடு தமிழ் வரும், அதை நீங்கள் பாருங்கள். ஓத தெரியாதவங்களுக்கும் ஓதுன மாதிரி இருக்கும், தமிழில் வேணுங்கிறவங்களுக்கும் தமிழில் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அந்த தமிழோடு சேர்ந்து கேட்கும் போது உங்களுக்கு அந்த உச்சரிப்பு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ அப்படிப்பட்ட இந்த சூறால என்ன இருக்குது அப்படிங்கிறதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா சூறாவை கூட நீங்கள் ஓதிக்கொள்வீங்க, அதில் என்ன இருக்குன்னு தான் நமக்கு தெரியறதில்ல. நம்ம என்ன இருக்குன்னு தெரிஞ்சு ஓதும் போது என்ன ஆகும்னா அதனுடைய மகத்தான கூலிகள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த சூறாவின் மூலமாக அல்லாஹ் ஒரு சில விஷயங்களை நம்ம இடத்துல சொல்ல வரான், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த சூறாவுடைய தர்ஜுமா பாருங்க. முற்பகலின் மீது சத்தியமாக அல்லாஹ் என்ன பண்றான்? ஃபர்ஸ்ட் சத்தியம் பண்றான். எதன் மீதுனா காலை நேரத்தின் மீது. அதுக்கப்புறம் ஒடுங்கி கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. அடுத்தது இரவின் மீதுனா இரவு நேரத்தை வந்து அல்லாஹ் சத்தியம் பண்றான். அப்ப காலையும் சத்தியம் பண்ணி அல்லாஹ் இரவையும் சத்தியம் பண்ணி அவன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உன்னை வெறுக்கவும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை யாருக்கு அல்லாஹ் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னான். ஏன்னா நபி அவர்கள் வந்து ரொம்பவே வந்து இஸ்லாம் முதல்ல பரவக்கூடிய காலத்துல வந்து நிறைய கஷ்டங்களை பட்டிருந்தாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்றான், உன்னை கைவிடவும் இல்லை, உன்னை வெறுக்கவும் இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். இதே மாதிரி தான் நாம கஷ்டத்துல இருக்கும் போதும் அல்லாஹ் நம்மளை கைவிட்டுட்டான், அல்லாஹ் நம்மளை வெறுத்துட்டான், அதான் இப்படி இருக்குன்னா நீங்க கவலைப்படாதீங்க. அல்லாஹ் உங்களை கைவிடவும் இல்லை, அல்லாஹ் வெறுக்கவும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் பொருந்தி போகும். அடுத்து மேலும் பிந்தியது, அதாவது பிந்தியதுன்னா மறுமை முந்தியதை விட உமக்கு மேலானதாகும். அதாவது மறுமை உங்களுக்கு இம்மையை விட சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு ஒரு உயர் பதவிகளை கொடுப்பான், அப்போது நீ திருப்தி அடைவீர். அப்படின்னா இப்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, இப்ப சிரமத்துல இருக்காங்க, ஆனா பின்னாடி உங்களுக்கு ஒரு உயர்வு வரப்போகுதுன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அப்படியான நற்செய்தி தான் இந்த ஒரு வார்த்தை. அதாவது நீங்க இப்ப கஷ்டத்துல இருக்கீங்க, அப்புறம் உங்களுக்கு ஒரு உயர்வு வரப்போகுது, அப்ப நீங்க திருப்தி அடைவீங்கன்னு சொல்லிட்டு நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரிதான் இதை ஓதக்கூடிய எல்லாருக்குமே நம்ம ஒரு கஷ்டத்துல இருக்கிறோம், கடன்ல இருக்கோம், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுத்து அல்லாஹ் திருப்தி அடைய வைக்கிறான்னு அர்த்தம். அடுத்து அவன் உம்மை அனாதையாக கண்டு அப்பால் உமக்கு புகலிடம் கொடுக்கவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அல்லாஹ் சொல்றான், ஒரு ஆறுதலுக்காக சொல்றான். பாரு, ஃபர்ஸ்ட் நீங்க அனாதையா இருந்தீங்க, அதுக்கப்புறம் தான் என்னாச்சு, உங்களுக்கு ஒரு புகலிடத்தை நம்ம கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான். ஏன்னா நபியுடைய தாய் தந்தை இரண்டு பேருமே இறந்துடுறாங்க சிறு வயதிலே. அவங்க வளர்ப்பு தந்தைகிட்ட தான் வளர்றாங்க. அதனால அனாதையாக இருந்தாலும் கூட அவர்களை அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்து கொடுத்ததை வந்து அல்லாஹ் சொல்றான். அதே போல நம்ம லைஃப்லையும் எத்தனையோ பிரச்சனைகள், ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். அதையெல்லாம் மீறி தான் அல்லாஹ் நம்மளை இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருப்பான். அந்த மாதிரி அப்படி இருந்து நம்மளை இப்படி கொண்டு வந்திருக்கான்ல, இப்படி இருந்து மறுபடியும் சிறந்ததை கொடுப்பான். அதுக்கப்புறம் இன்னும் உம்மை வழியற்றவராக கண்டு அவன் உன்னை நேர்வழி செலுத்தவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான். அதாவது ஃபர்ஸ்ட் வழியே தெரியாம இருந்துச்சு, எதை வணங்குறதுன்னு கூட தெரியாம நபி அவர்கள் வந்து குழம்பி இருந்தாங்க. அதுக்கப்புறம் மார்க்கத்தை அல்லாஹ் காட்டினான். உம்மை தேவையுடையவராக கண்டு அதுக்கப்புறம் தேவையற்றவராக ஆக்கினான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஃபர்ஸ்ட் மனிதர்களிடத்துலாம் அவருக்கு தேவை இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தா அல்லாஹ் யாருடைய தேவையும் இல்லாதவராக நபியை ஆக்கினான். அதே மாதிரிதான் நம்மளையும் வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்களுக்கு மற்றவங்களுடைய தேவை இல்லாமல் இன்னைக்கு நம்ம நல்லா வாழ்ந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி நிறைய நல்லதை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதனால நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர். அதுக்கப்புறம் அனாதைகளை வந்து என்ன பண்ண வேணாம், திட்ட வேண்டாம், கடிந்துக்காதீங்க. அதே மாதிரி யாசி போரை விரட்டாதீர். யாசி போர்னா யார் வந்து சதக்கா கேட்குறாங்களோ அவங்கள விரட்டாதீர் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், இரண்டு விஷயத்த சொல்றான். ஒன்று, அனாதைகள்கிட்ட அன்பா இருக்கணும். அந்த மாதிரி அல்லாஹ் ரெண்டு விஷயத்த சொல்றான் இது மூலமா கட்டளையாக, உம்முடைய இறைவன் அருட்கொடைகளை பற்றி பிறருக்கு அறிவித்து கொடுப்பீராக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் முடிக்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அல்லாஹுடைய அருட்கொடை அப்படிங்கிறது இந்த குர்ஆன் தான். இதை பத்தி மற்றவங்களுக்கு அறிவிச்சு கொடுக்க சொல்லி அல்லாஹ் சொல்லி முடிச்சிருக்கான். இந்த சூறா நம்மளுடைய வாழ்க்கையோடு ஒத்து போகக்கூடியதா இருக்கும். இந்த சூறாவை தான் நீங்க ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க மஹ்ரீபுக்கு பின்னாடி. அல்லாஹ்வே போதுமானவன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.